நம்ம பிள்ளைங்க கல்லூரி படிப்பை ஸ்காலர்ஷிப்லேயே படித்தா நிறைய பெற்றோருக்கு மிகப்பெரிய நிம்மதி, சரிதானே? ஆனால் இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. மத்திய அரசில் இருக்கிற வேரியஸ் மினிஸ்ட்ரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் ஒவ்வொரு வருஷமும் பல்வேறு ஸ்காலர்ஷிப்பை கொடுக்குறாங்க. அதை பற்றின அருமையான வாய்ப்பை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தான் இந்த பதிவு. நண்பர்களே, நம்முடைய சேனலில் இந்தியாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்கள், அதில் இருக்கிற படிப்புகள், அதற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் பெற்றோரை கஷ்டப்படுத்தாமல் ஸ்காலர்ஷிப்லேயே எப்படி படிக்கிறது, நிறைய central government scholarship, state government scholarship, இது இல்லாமல் தனியார் நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுக்குற உதவித்தொகை, இதை பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் 25 வகையான ஸ்காலர்ஷிப்பை மத்திய அரசின் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது மாதிரியான தகவல்கள் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை யாருக்கேச்சும் உதவியாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சா ஷேர் பண்ணிடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் பார்க்கலாம். மத்திய அரசில் உள்ள பல்வேறு துறைகள், Department of Empowerment Disabilities, Department of Higher Education, Ministry of Tribal Welfare, Department of School Education, Ministry of Home Affairs, All India Council of Technical Education AICTE, அப்புறம் UGC University Grant Commission, Ministry of Labour and Employment, இப்படி நிறைய துறைகள்லேருந்து ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 2016லேருந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் நிறைய பிள்ளைகள் இதில் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப்பை பெறறதுக்கு என்னென்னலாம் தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவர் வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்பாக இருக்கணும். இந்தியாவில் உள்ள ஒரு கல்லூரியில் பட்டப்படிப்போ அல்லது டிப்ளமோவோ அவர் சேர்ந்துருக்கணும். 2025ஆம் வருஷத்தில் அவர் வந்து அட்மிஷன் ஆகிருக்கணும். வயது வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும். கடந்த ஆண்டு அந்த மாணவர் வந்து 80% அட்டண்டன்ஸ் எடுத்திருக்கணும். பெற்றோருடைய ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா சில ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து 4.5 லட்சம் மேக்சிமமும், சில ஸ்காலர்ஷிப்பு வந்து 8 லட்சம் லிமிட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப்புக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்பை பெறணும்னா நீங்கள் நாம் சொல்கிற இந்த National Scholarship Portal 2025 உள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய டீட்டெயிலாக இருக்கும். இப்போ நாம் ஒரு சில ஸ்காலர்ஷிப் பற்றி மட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப்பும் நாம் டிஸ்கஸ் பண்ண முடியாத நேரம் கருதி ஒரு சிலதை மட்டும் பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம், இன்னொன்று போஸ்ட் மேட்ரிக் ஸ்கீம். இந்த சென்ட்ரல் செக்டார் ஸ்கீமில் வேரியஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா AICTE, All India Council of Technical Education.
இதில் பிரகதின்ற ஸ்கீமு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்க்கு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டிகிரிக்கு தனியாக, டெக்னிக்கல் டிப்ளமோவுக்கு தனியாக கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு கேட்டகரியிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 50,000 அப்படின்னு சொல்லிட்டு 4 வருஷத்துக்கும் 50,000 50,000 50,000 50,000 கொடுப்பாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் 5000 பேருக்கு கொடுக்குறாங்க. இதே மாதிரி சோஷியல் ஜஸ்டிஸ் எம்பவர்மெண்ட் மூலம் எஸ்சி பிள்ளைங்களுக்கு சில ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷனில் அவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் இயரில் 86,000மும் அதுக்கு அடுத்த ஒவ்வொரு வருஷமும் 41,000மும் கொடுக்குறாங்க. ஒரு சில ஸ்காலர்ஷிப் பார்த்தீங்கன்னா யூஜியில் ஃபஸ்ட் இயர்லேருந்து தேர்ட் இயர் வரைக்கும் 12,000 ஒவ்வொரு வருஷமும், நாலாவது மற்றும் அஞ்சாவது வருஷத்தில் 20,000மும் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிஜி படிக்கணும்னு நினச்சாக்கா பிஜிக்கு ஒவ்வொரு வருஷமும் 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஸ்கீம் இருக்குதுன்னு சொன்னேன். இந்த போர்ட்டலில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போன பிறகு, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் சொன்னீங்கன்னா OTR one time registration அப்படின்னு ஆதார் ஓடிபி மூலயமா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போகணும். அதுக்கு ஃபோட்டோலாம் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ளே போன பிறகு ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப்பையும் நீங்கள் ரீட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது அது தேவைப்படுது, நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க, உங்களுடைய கோர்ஸ் என்ன, அதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்பு ஒவ்வொன்றும் கோத்ரூ பண்ணி பார்க்கணும். நாம் பிறகு வந்து ஒவ்வொரு ஸ்காலர்ஷிப் பற்றி போட போகிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் வந்து ஓவரால் இந்த ஸ்கீமை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்னென்ன தேவை நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா +2 மார்க் ஷீட், ஸ்கேன் பண்ண photo, income certificate, Aadhaar proof, community certificate, bank details. ஏன்னா இந்த ஸ்காலர்ஷிப் டைரெக்டாக பேங்க்கில் தான் கிரெடிட் ஆகும், எந்த ஸ்கூல் மூலிமா காலேஜ் மூலிமா வராது. இது வந்து பார்த்திங்கன்னா டிபிடி டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் அந்த ஸ்கீமில் வர்றதுனால உங்களுடைய பேங்க் ப்ரூஃப் ரொம்ப வேலிடாக இருக்கணும். ஐஎஃப்எஸ்சி கோடு, அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் டீட்டெயிலாக கொடுக்க வேண்டி வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான நிறைய ஸ்காலர்ஷிப்பை நாம் வந்து பதிவு போட்டுக்கிட்டு வரோம். இந்த ஸ்காலர்ஷிப்புக்குரிய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக ஒவ்வொன்றும் கோத்ரூ பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய ஸ்காலர்ஷிப் பற்றி நம்ம பதிவு போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு சொன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you.